வணக்கம். சற்று முன் வெளியான தேர்தல் முடிவுகள் காலை 9.45 மணி நிலவரப்படி முன்னிலை நிலவரத்தை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 543 தொகுதிகளை கொண்ட பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதில் தற்போது 543 இடங்களுக்கும் முன்னிலை நிலவரங்கள் வந்து உள்ளன. 302 இடங்களில் பிஜேபியும் 221 இடங்களில் இந்தியா கூட்டணியும் மற்ற கட்சிகள் 20 இடங்களிலும் முன்னிலை பெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி 37 இடங்களில் முன்னிலை பெற்று அசத்தி வருகிறது. அதிமுக 2 இடங்களிலும் பிஜேபி 1 இடங்களிலும் தமிழகத்தில் முன்னிலை பெற்று வருகிறது. விருதுநகர் தொகுதியில் கேப்டனின் மகன் விஜய பிரபாகரன் முன்னிலை பெற்று வருகிறார். திமுகவின் நட்சத்திர வேட்பாளர்கள் அனைவருமே 10,000 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்று வருகின்றனர். அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் கனிமொழி அவர்கள் 25,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் முதல் சுற்றில் முன்னிலை பெற்று வருகிறார். அண்மை செய்தி, விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரர் 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவை சந்தித்துள்ளார். திமுக வேட்பாளர் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். நிமிடத்துக்கு நிமிடம் எல்லாம் சேஞ்ச் ஆகிக் கொண்டே இருக்கிறது. யாரும் எதிர்பாரா அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசி தொகுதியில் மோடி போட்டியிட்டார். அவர் 6,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவை சந்தித்துள்ளார். யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி செய்தியாக இது இருக்கிறது. பிரதமர் மோடி பின்னடைவை சந்தித்துள்ளார் உத்தரப்பிரதேச வாரணாசி தொகுதியில். ராகுல் காந்தி போட்டியிட்ட 2 தொகுதிகளிலுமே முன்னிலை பெற்று வருகிறார். கேரளா வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச ரேபரேலியில் முன்னிலை பெற்று வருகிறார். ஓவராலாக பார்க்கும்போது பிஜேபி புரட்டி எடுத்து வருகிறது, முன்னிலை பெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி பின்னடைவை சந்தித்து வருகிறது. தயாநிதி மாறன், ஜோதிமணி, துரை வைகோ, கதிரானந்த், கனிமொழி, ஆ ராசா, நவாஸ் கனி இப்படி பல நட்சத்திர வேட்பாளர்கள் முன்னிலை பெற்று வருகின்றனர். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பின்னடைவை சந்தித்துள்ளார். அவரை நவாஸ் கனி முந்தியுள்ளார்.